தொலைக்காட்சியில் பேட்டி ஏதாவது வந்தா பார்த்துட்டு உடனே எனக்கு அழைப்படுப்பார் சீமான் நல்லா இருந்துச்சு எங்க இருக்க சென்னையிலயா ஆமா நீங்க எப்படி இருக்கீங்க இருக்கேன் அவ்வளவுதான் போராட்ட கலங்கள்ல அவர் பங்கேற்காத போராட்ட கலங்கள் இல்லை அந்த போராட்டத்தில் பங்கேற்றுட்டு பிரிந்து செல்லும் போது கையை இருக பிடிச்சு கொண்டு சீமான் கூடாது இந்த விற்றக்கூடாது என்கிற ஒற்றை வார்த்தையில பல்லாயிரக்கணக்கான பொருள்கள் குவிந்து கிடக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நமது தாய்மொழி தமிழ் சிதைந்து அழிந்து போனது செத்துக்கொண்டிருக்கிறது அதை சாக விற்றக்கூடாது தமிழ் இனத்தினுடைய உரிமைகள் அனைத்தும் பறிவோயிக் கொண்டிருக்கிறது அதை விற்றக்கூடாது அவ்வளவுதான் ஈழ விடுதலை எல்லாம் முடிந்து விட்டது எல்லோரும் ஏளனமாக பேசி சிரிக்கிறார்கள் அதை விட்டுவிடக்கூடாது என்று இப்படி எண்ணற்ற அர்த்தங்கள் விட்டுவிடக்கூடாது என்பதில் பொதிந்திருக்கிறது ஒரு மனிதன் தனக்காக தன் குடும்பத்திற்காக உழைக்க தொடங்குகிற போது அவன் மனிதனாகிறான் அவனே தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்பது உழைப்பது போல தான் பிறந்த சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைக்கத் தொடங்கும் போது அவன் மாமனிதனாகிறான் என்கிறார் மார்க்ஸ் அப்படி தானும் தன் குடும்பமும் வாழ்ந்தால் போதும் என்று இல்லாது தான் பிறந்த பெருமை மிக்க தமிழ் சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைக்க தொடங்கிய மா மனிதன் என்னுடைய அண்ணன் ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் ஐயா பெரியார் அவர்கள் உன்னை இந்த உலகம் போற்ற வேண்டுமா கொண்டாட வேண்டுமா நீ மற்றவர்களுக்காக உழைக்க தொடங்க என்கிறார்கள் அப்படி மற்றவர்களுக்காக உழைக்க தொடங்கி உலகம் கொண்டாடக்கூடிய ஒருவராக மாறி நம்மிடையே நிற்பவர் நம்முடைய அண்ணன் ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் ஓசை மாற்றி சொல்லுகிறான் சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது பறவைகளுக்கு இறக்கை போல வண்டிக்கு அச்சானி போல மனிதர்களுக்கு முதுகெலும்பு போல ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் தேவைப்படுகிறது என்கிறார் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு நீண்ட நடிக வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தேசிய இனம் உலகிற்கு அறிவியல் நாகரிகம் கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுத்த ஒரு தேசிய இனம் இருபத்தாறாயிரம் மக்கள் தொகை கொண்ட இன மக்கள் எல்லாம் நாடடைந்து பெருமையோடு விடுதலை பெற்று வாழ்கிறார் வெறும் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று நாடடைந்து வாழ்கிறார்கள் ஆனால் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் உலகின் பதிமூணு கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு தேசிய இனம் இன்றைக்கு அண்டி ஒண்டி அந்நிய நாடுகள் எல்லாம் அடிமைப்பட்டு வாழ்வதற்கு காரணம் என்ன ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு தேசம் அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடை அப்படி விடுதலை பெற்று வாழ்கிற பிற மொழிவழி தேசிய இனங்களைப் போல இனமும் விடுதலை பெற்று உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ வேண்டும் என்கிற புனித கனவோடுதான் எங்கள் உயிர் தலைவன் எங்கள் அன்பு அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் ஈழ தாயகத்தில் ஒரு புரட்சிகரமான விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார் உறவுகளே ஒரு மனிதன் காதலில் தோற்கலாம் தொழிலில் தோற்கலாம் ஆனால் அவன் கொண்ட இலக்கில் அவன் கொண்ட லட்சியத்தில் தோற்றுவிடக் கூடாது அந்த வழியை வெளியில் சொல்லி மாளான் எனக்கென்று ஒரு தேசம் மலரப் போகிறது என் தாய் மொழியிலேயே என் தேசிய கீதம் பாடப்பட போகிறது பரம்பரை பரம்பரையாக தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக ஏந்தி பிடித்த புலிக்கொடி எங்கள் தேசிய கொடியாக பறக்க போகிறது என்று கனவோடு நின்ற பிள்ளைகள் நாங்கள் அந்த அருமை கனவோடு நின்றவன் என்னுடைய அண்ணன் தூரிகை போராளி ஓவியர் வீர சந்தானம் அவர்கள் அந்த கனவு சிதைந்து போனது சிறு வயது முதல் அந்த கனவோடு வளர்ந்து வந்த பிள்ளைகள் கண் கண்முன்னேயும் தாய் நிலம் சிதைத்து அழிக்கப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை கோடி போல துடித்து கிடந்தோம் இன்று வரை அந்த காயத்தை மறந்து கடந்து போக முடியவில்லை அப்போதெல்லாம் ஒருவருக்கொருவர் அழைப்பு எடுத்தால் வார்த்தைகள் வராது விசும்பலும் அழுகையும் தேம்பலும் தான் அப்படி பல இரவுகளை பசியோடும் உறக்கமின்றி கடத்தி இருக்கிறோம் அந்த காலகட்டத்தில் திரையரங்குகளிலும் கேளிக்க விடுதிகளிலும் மதுக்கடைகளிலும் கூடி நிற்கிற தமிழ் நம் இனத்தை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கிறானே இதை ஒன்று கூடி போராடி தடுத்துவிட முடியாதா என்ற துடிப்போடும் தவிப்போடும் தன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்த கோவ நெருப்பை உடலிலே கொட்டி வந்து செத்தானே வீர தமிழ் மகன் முத்துக்குமார் அவன் கொளுத்தி போட்ட அந்த தீக்குச்சியில் பச்சை எரிந்த புரட்சியில் பெரும்பங்கு என்னுடைய அண்ணன் ஓவியர் வீராசந்தானத்திற்கு அதில் அதிலிருந்து தொடர்ச்சியாக நடந்த எல்லா போராட்டங்களிலும் அவர் பங்கேற்காமல் இருந்ததே இல்லை ஒரு மனிதன் சற்றும் சமரசம் இல்லாத வாழ்ந்தார் தான் கொண்ட கொள்கைக்கு என்றால் என்னளவில் என் அண்ணன் ஓவியர் வீராசந்தனம் அவர்கள்தான் தமிழ் தமிழர் தமிழ் மீட்சி தமிழின உரிமை தமிழர்களின் எதிர்காலம் தமிழீழ விடுதலை என்பதில் இறுதி வரை உறுதியாக நின்றது ஈழம் என்பது மூன்று எழுத்து வார்த்தை இல்ல அது ஒரு தேசிய உயிர் என்று உணர்ந்த களத்திலே நின்றது ஈழம் என்பது ஒரு தொலைதூர தீவல்ல அது ஈழத்தில் வாழ்கிற மக்களுக்கான நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கான தேசம் என்பதை என்போன்ற பிள்ளைகளுக்கு உணர்த்தியவர் வெறும் ஓவியராக மட்டுமில்லாத ஒரு பன்முக கலைஞராக இருந்தார் என் அண்ணன் அறிவுமதி அவர்கள் குறிப்பிட்டது போல என் அன்பிற்கினி அப்பா பாலமஹரா அவர்கள் எழுதி இயக்கிய சந்தியாராகம் என்று பல விருதுகளை குவித்தார் மிகச்சிறந்த படம் அதில் நடித்தார் யாருமில்லாத நேரத்தில் நானும் என் அண்ணனும் அமர்ந்து தனியாக பேசிக் கொண்டிருக்கிற நேரம் எல்லாம் அவர் தாடியை பிடித்து செல்லமாக இழுத்துக்கொண்டே பேசிக் கொண்டிருப்பேன் நான் ரொம்ப நாளைக்கு பிறகு அண்மையில் சந்தித்த போது நான் மறுபடியும் தம்பி படம் எடுக்க போகிறேன் நீங்க நடிக்கணும் ஆனா ஒன்னே தான் உங்களுக்கு சொல்லுவேன் என்ன சொல்ல போற இந்த ஒட்டை வெட்டிட்டு இந்த தாடியை அப்படின்னு நீ சொன்னா நான் மாட்டேன்னா சொல்ல போறேன் செஞ்சிருவோம் என்று சொன்னார் ஆனால் இப்ப நடக்கல சில இழப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாது மரணம் இயல்பானதுதான் ஆனால் சில மரணம் மிகப்பெரிய வழியை தரும் அப்படி எனக்கு தந்தது எங்க அப்பா இறைக்குருவன அவருடைய மரணம் என் போன்ற பிள்ளைகளை செதுக்கு செதுக்கு வளர்த்து கொளர்த்து கொண்டிருந்த ஒரு தகப்பன் அதற்கு பிறகு என்னுடைய அப்பா மணிவண்ணன் அவர்கள் அதற்கு பிறகு எங்களினுடைய பெரிய தகப்பன் வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் அதற்கு பிறகு இந்த இனம் இழக்கக்கூடாதே ஒரு அரிய பொக்கிசம் என்னுடைய அண்ணன் ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் இவர்களெல்லாம் இந்த தேசிய மிக மிகப்பெரிய ஆளுமைகளாக சொத்துக்களாக இருந்தவர்கள் இவர்களெல்லாம் இழந்துவிட்டு இந்த இனம் மிகப்பெரிய துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறது ஆனால் ஒன்றுதான் சொல்லுகிறான் தடம் பார்த்து நடப்பவன் மனிதன் தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்று என் அண்ணன் ஓவியர் வீர சந்தானம் தடம் பதித்து நடந்த மாமனிதன் அவனே சொல்கிறான் சொல்கிறான் விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்று அண்ணா நீ நீ நிம்மதியாக உறங்கு விதைத்த விதைகள் வீரியமிக்க பல லட்சக்கணக்கில் முளைத்து எழுந்து நிற்கிறது நமது இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த அந்த விடுதலை கனவை அந்த விடுதலை நெருப்பை அணைய விடாமல் அடைகாய்த்து வைப்போம் இங்கே பேசிய தியாகவர்கள் குறிப்பிட்டது போல நிச்சயமாக தமிழ் தேசிய எனக்கன்ற ஒரு தேசத்தை படைக்கும் எண்ணற்ற எழுச்சி பாக்கலை இந்த மண்ணிலை பாடிய புரட்சி பாவலர் பாரதாசன் இல்லை பாவலர் ஏறு பெருஞ்சித்தன்னால் இல்லை ஆனால் அவர்கள் விதைத்த விதைகள் எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு மீதான தடையை நொறுக்குவதற்கு பல லட்சக்கணக்காக சென்னை கடற்கரையில் கூடி நின்றார்கள் பார்ப்பதற்கு அந்த பெருந்தகைகள் இல்லையே ஒழிய விதைத்த வேளாண் குடிமகன் இல்லை ஆனால் விதைகள் முளைக்காமல் இல்லை அப்படி என் அண்ணன் வீரசந்தானம் அவர்கள் விதைத்த வீரியமிக்க விதைகளில் ஒன்றுதான் உங்கள் முன்னால் இருக்கிற சீமானும் இந்த வேல்முருகனும் இங்கே கூடியிருக்கிற எண்ணற்ற இளைய தலைமுறை பிள்ளைகளும் அவர் இல்லை என்று நான் ஒருபோதும் என்ன தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அங்கோடு அங்கெல்லாம் அவர்களுடைய உணர்வோடு ஒன்று சேர கலந்து நிற்பார் என்னுடைய அண்ணன் ஓவியமாக உணர்வு காவியமாக தமிழ் சமூகம் வாழுகிறவரை என்னுடைய அண்ணன் ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பார் அன்பின் நிகழ்ச்சியோடு என்னுடைய அண்ணனுக்கு நான் பெரிதும் அன்பு கொண்டு நேசித்த அந்த ஓவிய போராளிக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் நான் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் நன்றி வணக்கம்